கோவை அருகே குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்த காட்டு யானையை பொதுமக்கள் சத்தம் எழுப்பி விரட்டியதால் வீட்டின் காம்பவுண்ட் சுவரை தாண்டி செல்லும் காட்சி வைரல்.
அக்கா அக்கா
ஓ, இது கேட்டு. கணேசா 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 ஏ கணேசா,
அக்கா, என்னடா வீட்டுக்குள்ள போயிடுச்சு? டீச்சர் வீட்டுக்கு.
ஐயோ, இது என்ன எங்க வீட்டுக்கு வந்துருச்சு. ஏய், மேல வாங்கப்பா.
சூர்யா எல்லாரும்
உடச்சிருச்சு.
எதை உடச்சு?
நான்
என்ன வச்சுக்கிறீங்களா இல்லையா தம்பி?
எது இல்லண்ணா, எது இல்லண்ணா.
ஏறுது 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 ஏறுது.
அதுவா போட்டு, அதுவா போட்டு போயிட்டு போயிட்டு.
என்ன வச்சுக்கிறீங்களா?
இல்ல போட்டு போட்டு விடு, இல்ல போட்டு போட்டு போட்டு.
இல்ல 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 இல்ல. போட்டான்டா.
கோவை தொண்டாமுத்தூர் அருகே முத்திபாளையம் பகுதிக்குள் சுமார் 400க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்நிலையில் நேற்று இரவு 9:30 மணியளவில் வனத்தை விட்டு வெளிவந்த காட்டு யானை ஒன்று குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்தது, சுற்றித் திரிந்தது. இதனை பார்த்த பொதுமக்கள் அக்கம் பக்கத்தினருக்கு செல்போன் மூலம் தகவல் கொடுத்து தங்களாகவே யானை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். சிலர் யானையை விரட்டும் பொழுது தனது செல்போன் யானை வீடியோவாக பதிவு செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது வீட்டின் நுழைவு வாயிலில் இருந்த கேட்டை தள்ளிக்கொண்டு நுழைந்த காட்டு யானை காம்பவுண்ட் சுவரை தாண்டி வனப்பகுதிக்குள் சென்றது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை பற்றி வன ஆர்வலர்கள் தெரிவிக்கையில், பொதுமக்கள் தானாக முன்வந்து யானையை விரட்டுவது தவிர்க்க வேண்டும் என்றும், யானையை விரட்டுவதற்காகவே வனத்துறை ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர், அவர்களுக்கு தகவல் கொடுத்து யானையை விரட்டும்படி ஈடுபட வேண்டும் என்றும் தெரிவித்தனர். Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் நேசராஜ்.
போட்டான்டா.
சாமி.